ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம் இன்னைக்கு thulam ராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னாங்க, இதுவரையிலும் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம குருவாயிட்டார். அப்போ என்ன செய்ய போகிறாரு? thulam ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரே அதிபதி தான் சுக்கிரன் தான். அவர் ரிஷபத்தில் வந்து உட்கார்றாரு, எட்டில் வந்து உட்கார்றாரு. அதற்கான படிப்பினைகளை நிச்சயமாக கொடுப்பார். அதனால் இந்த thulam ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய தரம் யோசிக்கணும். இது வரைக்கும் ஏழுல இருந்தார், உங்களையே பார்த்தாரு, காசு பணம் வந்தது, பிரச்சனை இல்லை, நல்லாவே போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எட்டில் வந்து உட்கார்றாரு. எட்டில் உட்கார்றவர் என்ன செய்கிறாருன்னா, நல்ல வீடுகளை பார்க்குறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பன்னெண்டை பார்க்குறாரு, ரெண்டு பார்க்குறாரு, நாலு பார்க்குறாரு, இதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. ஆனால் அவர் உட்கார்ந்த இடம் வந்து அஷ்டமஸ்தானம், வம்பு வழக்கு. நீங்கள் ஒரு ஓரமாக தான் போவீங்க, ஆனால் அது உங்களை தேடி வரும். அதனால் வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், ஒரு படிப்பினை கிடைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எது செய்தால் நல்லது, எது செய்யக்கூடாது, எது செய்தால் கெடுதல் அப்படின்றத வந்து guru வந்து இப்போ சொல்லி கொடுக்க போறார். அதை தான் அவர் செய்ய போறார். அப்போ இந்த ரிஷப thulam ராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு படிப்பினை காலம்தான். மற்றவங்களை விட உங்களுக்கு தான் வந்து படிப்பினை அதிகமாக இருக்க போகிறது. அதனால thulam ராசிக்காரர்கள் அஷ்டம guru ஸ்தானத்துல வரும் பொழுது கண்டிப்பாக guru வழிபாடை அவசியமாக மேற்கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சண்டைகள், சச்சரவுகள், தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸ் ஏறுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்குற மாதிரி ஆகும். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டை பார்க்குறாருங்க. ரெண்டை பார்த்தாலே போதும், கையில் காசு வந்துடும். ரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு வாக்குதான குடும்பஸ்தானம். அப்போ ஃபினான்ஷியலாக நீங்கள் ஸ்ட்ரென்தன் ஆயிடுவீங்க, அதில் பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்க போகுது, ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு நாளில் நம்மளுக்கு வம்பு வழக்கு வராமல் இருக்கணும். ஏன்னா ரெண்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. எங்கே உட்காந்துக்கிட்டு? எட்டை உட்காந்துட்டு ரெண்டை பார்க்குறாரு. அப்போ என்ன நடக்கும்? கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் காசு வரும். வேலை முடிச்சிருப்பீங்க, காசு வராது, சண்டை போட்டு காசு வாங்கணும். சரி, ரெண்டு இப்படி இருக்கே, நாலு எப்படி இருக்கு? நாலு நல்லா இருக்குங்க, கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நாலு வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாசல் நீங்கள் வாங்கக்கூடிய நிலை உருவாகுது. கம்பல்சரி வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு கட்டத்துக்கு நீங்கள் போக போறீங்க. அதனால் அதுவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பன்னெண்டு இங்க பன்னெண்டை பார்க்குறாரு, அதனால தான் இந்த நாலு ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்றோம். பன்னெண்டு என்பது விரயஸ்தானம். இப்போ நீங்க உங்க கையில வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது விரயமாயிடும். ஆனா அந்த ஒரு கோடி ரூபாய் வருதா, அப்போ உடனே நீங்க என்ன செய்யணும், ஒரு வீடு வாங்குறதோ இல்லை ஒரு இடம் வாங்குறதோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணி போயிடணும். இல்லைன்னா பன்னெண்டை குரு பார்க்குறாரு இல்லைங்களா, விரயத்தை கொடுப்பார். அப்புறம் அந்த ஒரு கோடி எங்க வந்ததுன்னு தெரியாது, தெருக்கோடி போயிடுவோம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பிளான் பண்ணிடணும். என்ன காசு வந்தாலும் இது இதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நாலு ஸ்ட்ராங் ஆகும். உங்களுக்கு நாலு நாலு பன்னெண்டு வந்து ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் வந்து கடன் வாங்குங்க, என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு கடன் அப்படின்றது ஒரு வீடுக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு திருமண செலவுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு இடம் வாங்குறதுக்காக இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. அவர் வந்து கடனை கொடுப்பார். அவர் போய் எட்டுல உட்கார்றாரு, கடனை கொடுப்பார். அதே குருவானவர் உங்களுக்கு நல்ல கடனையும் ஏற்படுத்தி தருவார். அப்ப அந்த நல்ல கடன் அப்படின்றது நீங்க வீடு வாங்குறது தான். ஸோ நீங்க அதை பிளான் பண்ணிக்கோங்க. அதே குரு தான் உங்களுக்கு ஆரோக்கிய ஸ்தானத்திற்கும் உரியவர், அதே குரு தான் உங்களுடைய வேலை ஸ்தானத்திற்கும் உரியவர். பொதுவாக நாங்கள் சொல்லுவோம், இந்த கடக துலாம்லாம் வேலைக்கு போனாலே வந்து வேஸ்ட் ஆயிடும். ஆனால் அதே அவங்க சொந்தமாக தொழில் பண்ணாங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக மாற முடியும். அதனால் நீங்கள் வந்து வேலை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதனால் வேலை மேலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. மிஷினில் ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணணும். மிஷினரிஸ் ஹேண்டில்மெண்ட் பண்ணுற பொழுது அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டம குரு, அதனால் பயணங்களில் கவனமாக தான் இருந்தாகணும். எதுவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படக்கூடிய காலத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால் இந்த குரு பெயர்ச்சி காலம் என்பது உங்களுக்கு யோசனைகள் மிகுந்த காலமாகவும் யோசனைகளுக்கு பிறகு செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்கிறது. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பிரச்சனை இல்லைங்க. ரெண்டை பார்க்குறாரு, காசு வருது, ப்ராப்ளம் கிடையாது. காசு இல்லைனா தான் டென்ஷன், காசு தான் வருதே, பிரச்சனை இல்லை. அப்போ எங்கே பிரச்சனை? விரயத்தில் பிரச்சனை. அது என்ன விரயமாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஹெல்த் வைஸ் விரயமாகவும் இருக்கலாம். அப்போ ஹெல்த்தி கான்ஷியஸாக நீங்கள் இருக்கணும். அது இருந்துட்டீங்க அப்படின்னாலும் பன்னெண்டு வந்து உங்களுக்கு வேலை செய்யாமல் போகும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடன் வாங்கி மருத்துவ செலவு பண்ணக்கூடிய காலத்துக்கு போயிடுவீங்க. அதனால பெஸ்ட்டு நீங்களாகவே என்ன செய்யலாம், போய் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விரயம் மட்டுப்படும். இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் மருத்துவ செலவில் இறங்கிடுவீங்க. அதே மாதிரி பொதுவாக இந்த குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலலாம் வரும்பொழுது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, விலை உயர்ந்த பொருட்கள்ல தான் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பொருட்கள் மேலே கவனமாக இருக்கணும். இப்போ விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போகிறதுனாலேயே நீங்கள் கோர்ட்டு கேஸ்க்கு போகலாம். இல்லை இந்த விலை உயர்ந்த பொருட்களால், அதாவது வேற யாராவது நீங்கள் வாங்கி ஹேண்டில் பண்ணீங்க அப்படி அதில் ஏதாவது பிரச்சனை ஆனாலும் அது உங்களை பிரச்சனைக்குள்ளே அழைச்சிட்டு போயிடும். அதனால் யார்கிட்டையும் நகை கொடுக்கவும் கொடுக்காதீங்க, இரவல் வாங்கவும் செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்துன்னு போய் நிற்காதீங்க. நீங்களும் போய் எனக்கு ஜாமீன் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி யார்கிட்டையும் நிற்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் உங்களோட இதுலேயே நீங்கள் கடன் வாங்க பாருங்க, இல்லையா கம்னு இருந்துருங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனைகளே கொடுக்கும். நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் சரி வாங்கினாலும் சரி ப்ராப்ளம் தான். உங்களால் அந்த கடன் அடைக்க முடியாமல் போயிடும். அதே போல் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அதை சார்ந்து நீங்கள் கோர்ட்டு கேஸ்க்கு போய் நிற்பீங்க. கண்டிப்பாக உங்களை வம்பு வழக்கு தேடி வரும். அதனால் இந்த நிலையை நீங்கள் மாற்றிக்கோங்க. யார் எப்படி வந்து உங்களை கேட்டாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிரன் தான். ஆனால் அவருடைய அதே இன்னொரு வீட்டில், சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டில் தான் குரு போய் உட்கார்றாரு, படிப்பினையோடு உட்கார்றாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வழிபாடை ஜாஸ்தி பண்ணணும். நீங்கள் இப்போ பண்ணுறதெல்லாம் வழிபாடே கிடையாது. டெய்லி கோயில் போகணும், டெய்லி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணணும், டெய்லி நவகிரக வழிபாடு செய்யணும். இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் வந்து ஈஸியாக கிடைக்கும். சக்ஸஸ் அப்படின்றது ரொம்ப கிட்ட இருக்குது. உங்களுக்கு வந்து ராகு நல்ல ப்ளஸ்ஸோட இருக்காரு, சனீஸ்வரன் நல்ல ப்ளஸ்ஸோட இருக்காரு, குரு மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவ் பார்ட்ல போய் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் நெகட்டிவ் அவர் செய்ய போகிறது இல்லை. ஆனால் வழிபாடுகள் வந்து நீங்கள் செய்ய செய்ய தான் அவரும் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த படிப்பினையே கொஞ்சம் கம்மி பண்ணுவார். ஏன்னா நிறைய அனுபவங்களை கொடுத்துருவார். ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க. இந்த சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியின் காலத்தில் திருச்செந்தூர் முருகனின் அருளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய படிப்பினைகள் நல்ல படிப்பினைகளாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே பொது பலன்தான். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுடைய ஜாதகத்தின் தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மற்றும் வேத ஜோதிடம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.